பகவத்கீதையின் பாகம் 10 விபூதி யோகா என்ற தலைப்பில் அழியாத ஒரு கதையை கொண்டுள்ளது. இதில் ஆண்டவர் கிருஷ்ணர் அவருடைய அனைத்து தாரரிசையும் சக்திகள் எவ்வளவு பரந்தவையாக உள்ளன என்பதை விளக்குகிறார். இவரது நிரூபணங்கள் அழகான மற்றும் பாரம்பரியமானவையாக இருக்கின்றன. இவை உலகில் உள்ள அனைத்து செயல்பாடுகளுக்கும் அடிப்படையானது. இந்த அதிகாரத்தின் முக்கியமான ஸ்லோகம் விபூதி பிரகாஷம் என்ற புகழுக்கு உரியது. கண்கள் நெருப்பில், மண்ணில், தானியங்களில், வர்ணங்களில் மற்றும் உயிரினங்களில் அவர்கள் நன்மை மற்றும் அருளை காட்டுகின்றனர். இதன் மூலம் நாம் ஆண்டவரின் பிறை பகுதியின் ஒவ்வொரு வேறுபாட்டிலும் எவ்வளவு அற்புதமாக உள்ளதை அறிகிறோம். மிக்க விஷயமாக விபூதி என்றால் பெரிய திறமை. கிருஷ்ணர் அனைத்திலும் நிறைந்தவர் என்றும் அவரை நமக்குச் சுருக்கமாக முன்வைக்கும் என்றும் நமக்கு இது விளக்கமாகும். மேலும் அனைத்து ஸ்வரூப்புகளை என் பெட்டியில் நான் அடர்த்தி கொள்கிறேன் என்ற ஐஸ்வர்யத்தின் அர்த்தம் தனி மற்றும் அரசியல் என சொல்லிக் கொள்ளலாம். அவரது நிறைவான சூட்சுமங்களை நாம் வரலாற்றில் காண முடிகிறது. கையும் களையும் தலைப்பாகவும் அரசியல் விவாதங்கள் மற்றும் கலாச்சார மாற்றங்கள் நிகழ்வுகள் தோன்றுகின்றன. இவை அனைத்தும் அவரது சக்தி புதிய பரிமாற்றங்களை முதன் முதலில் உருவாக்குகின்றன. இந்த அதிகாரத்தில் அடையும் கல்வி நம்மை மகிழ்ச்சியான வாழ்க்கையை நிர்வகிக்க உதவுகிறது. இதற்கேற்ப என் பிரகாசமும் அனைத்து பரிசுகளை உயிரின் தனிப்பட்ட துணையாகும் என்ற இரண்டாவது ஸ்லோகம் விளக்கமாகும். அங்ஷி எந்த ஒரு விஷயத்தில் எப்படி வாழ வேண்டும் என்பதை கூறுகிறது. ஏனெனில் கூப்பிடிக்கு வேண்டுமானால் வருடங்களுக்கு ஆண்டவர் இந்த ஸ்லோகம் மூலம் நாங்கள் எப்படியாவது உன்னதத்தை அணுக வேண்டும் என்று பறவை வேகமாகவே கூறுகிறார். அதில் காணப்படும் ஈடுபாடு ஆண்டு முழுவதும் உண்மையிலேயே நெருட்சிக ஏற்பட்டுவிடுகிறது. இந்த ஆலோசனைகள் நமக்கு சமயத்தில் எப்படி கருத வேண்டும் என்பதை கூறுகின்றன. அது நமது நற்பணி மூலம் எப்படி மாறும்படி செய்கிறது என்பதை கொடுக்கின்றனர். கடைசி வருஷங்கள் முழுவதும் இந்த ஆண்டு போதும் என்றால் போதும்.